வாங்க எல்லாரும், புஷ்பாக்கா வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்திருந்தேன். நீ வாங்க, வசந்திகா வாங்க. ராதிகா உன் புருஷன்ட்ட சொல்லுமா, உன் மாமியார்ட்டையும் சொல்லிரு, எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்கம்மா. வா நாத்தனார் எங்க? ஊரழைக்க வந்திருக்காங்க, கொஞ்சம் வாங்க.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஏம்மா ஊர் பாக்க வெத்தல கொடுத்திருக்கம்மா, எல்லாரும் வந்துருங்க. என்ன உன் புருஷன்ட்ட சொல்லிருமா.
கண்டிப்பா வந்துருவோம். எங்க என்ன கூப்பிடுதல இல்லையேன்னு நினைச்சேன்.
அது எப்படிம்மா கூப்பிடாம இருப்போம், கண்டிப்பா வந்துரு. என்னமா?
கண்டிப்பா கண்டிப்பா நான் வராம இருப்பேனா? வந்துருவேன், காலையிலே வந்துருவேன்.
இக்கா எத்தனை மணிக்கு தாலி கட்டு? ஒன்பது டு பத்தரமா, கண்டிப்பா வந்துரு. என்ன காலையில சாப்பாடு நம்ம வீட்ல தான்.
சின்ன பொண்ணு நாத்துவோம், அவளோட நாத்துவோம் ரொம்ப ராசியா இருக்க மாதிரி தெரியுது.
அது அப்படிதான், அப்பப்ப புகம்ப வெடிக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட கூடாது. குடும்பம்னா அப்படிதான் இருக்கும்.
அதுவும் சரிதான்.
போயிட்டறமா? ஆ சரிக்கா.
நாத்துங்க வா. நாலு மணி சும்மா இருக்காத, நாரதர் வேலையை பார்த்துட்டு போயிருமே. என்ன தெருவுல இழுத்து விடுறதுக்கு இவட்ட ஏதோ ஐடியா கொடுக்கும்.
என்ன வசந்திக்கா எல்லாரும் போயிட்டா, நீங்க போகலையா? எங்க அண்ணி ஏசப்படுறாங்க உங்களை.
உங்க அண்ணி கிடக்கா, அவளுக்கு வேற வேலை இல்ல.
அக்கா என்கிட்ட சொன்ன வார்த்தைய நேருக்கு நேரா எங்க அண்ணிகிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
ஏ பாவி மக்கா, ஏன் சோழிய முடிக்க பாக்கியா?
என்ன இருக்கா மிளகா பஜ்ஜி தூக்கிட்டு வந்திருக்கியா?
என்னத்தையே தூக்கி கவர்ல இருந்து குடுக்கா, என்னத்த குடுக்கான்னு தெரியலையே. பக்கத்துல போய் பார்க்க முடியலையே. பாரு, நீ நம்ம கட்சியில. என்னது நம்ம கட்சியா? அப்படின்னா ஆஹா புரிஞ்சு போச்சு. அடுத்த வருஷம் வரக்கூடிய எலெக்ஷனுக்கு இப்பவே எல்லாரும் என் கட்சிக்கு ஓட்டு போடு, உன் கட்சிக்கு ஓட்டு போடுன்னு அடிப்படி மண்டையை போட்டு உடச்சிட்டு கிடக்காவா. இப்பதானே புரியுது. அப்போ அடுத்த வருஷம் ஓட்டுக்காண்டி இப்பவே துட்டு கொடுக்க ஆரம்பிச்சுன்னு நினைக்கேன். இந்த நாலு முடிதான் புரோக்கர் வேலை பார்த்துட்டு தெரியுதுன்னு நினைக்கேன். யார் கட்சியில இருந்து துட்டை வாங்கி இவளுக்கு கொடுக்குன்னு நினைக்கேன். அப்போ அவளும் இவளும் ஒரே கட்சி. அதத்தான் இந்த நாலு முடி நம்ம கட்சி. நீங்க எங்க அம்மைக்கு ஒரு வாட்டு இருக்கு, எங்க அண்ணனுக்கு ஒரு வாட்டு, இவளுக்கு ஒரு வாட்டு, மூணு வாட்டுக்கு ஒரு வாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வச்சு கொடுப்போம்னு நினைக்கேன். அப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட ஆச்சே. யாத்தாடியோ, அந்த பதினஞ்சாயிரத்தை இந்த கவருக்குள்ள வச்சு மறைச்சு கொண்டு வந்து வீடு விட ஊரழைக்கும் போது யார் யாரும் அவங்க கட்சியோ அவங்களுக்கு எல்லாம் துட்டை கொடுக்குன்னு நினைக்கேன். எங்க அண்ணனுக்குள்ளத இந்த சில்வண்டை வச்சுட்டோம். எங்க அம்மைக்குள்ள வாட்டுக்குள்ள துட்டு ஐயாயிரம் ரூபாயா நான் கண்டிப்பா வாங்கி தான் தீருவேன். எங்க அம்மிட்ட நானே கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லி இவட்ட நைஸா அப்படி சிரிச்ச மாதிரி பேசி ஊறி விட்டு விட்டுறணும். ஆகா ஓடாம உழைக்காம ஐயாயிரம் ரூபாய் அனாமத்தா வருது. எதுக்கு விடுவானே? நைஸா வாங்கிட வேண்டியதா எங்க அம்மா பேர சொல்லி வாங்கிக்க. நம்ம எல்லாரும் ஒரே கட்சின்னு சொல்லியாச்சுல்ல. என்ன கட்சின்னு கேட்கியா? சோத்து முட்டை கட்சி. சிரிக்காத, வாங்கிக்க. இந்த மாதிரி கல்யாண வீட்டுல கிடைக்காத அறிவிச்சுக்கணும் அப்பா அப்பா. சரி போயிட்டு வரேன், பாய்.
நாலு முடி.
வந்துட்டேன்.
எம்மா அண்ணா ஒரு காக்கா வெட வெடன்னு முழிச்சிட்டு நிக்க, நம்ம சுடிதார் பாக்கெட்ல போட்டுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி போயிருவோம்.
ஏ பாவி, பதினஞ்சாயிரத்தையும் அந்த சுடிதார் பாக்கெட்டுக்குள்ள போட்டுட்டா போல இருக்க. இங்க இருந்து பார்க்கவும் தெரிய மாட்டேக்கு. கொண்டாடி போவா வரட்டு, இன்னைக்கு கொன்னுட்டேன். எதுவும் நினைச்சுக்கிடாத, முன்னால என்னென்னவோ செஞ்சிருப்பேன். அதை நினைச்சிட்டு இப்ப பழி வாங்கி போடாத. எங்க அம்மைக்குள்ள பங்க என்கிட்ட தந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாசமா இருக்க நேரத்துல வாய்க்கு ருசியாது ஏதாவது வாங்கி எடுத்து திம்பம்ல அப்பப்போ.
என்ன நீ பங்கா?
அம்மா அந்த நாலு முடி கொடுத்துட்டு போச்சுல்ல, அதுல கொஞ்சம் எங்க அம்மைக்குள்ள பங்கை தந்துட்டா கொள்ளலாம். வாய பழக்காத. நான் உன் பங்கையே எங்க அண்ணன் பங்கையே கேட்கல. அந்த ரெண்டு பங்கையும் நீனே வச்சுக்கிடு. எங்க அம்மா பங்கை மட்டும் தான் தான்னு கேட்டுட்டு இருக்கேன். நீ நாலு முடிட்ட வாங்கி பாக்கெட்ல சொருகுனதை பாத்துட்டேன். தெரியும் கட்சிக்காரங்க அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு இப்பவே துட்டு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதான் நீனும் நாலு முடி ஒரே கட்சி தான் போல இருக்கு. நாலு முடி கட்சியில இருந்து ரூபாய் வாங்கிட்டு வந்து மூணு பங்கையும் உன்கிட்ட தானே கொடுத்துருக்கு. அதுலதான் எங்க அம்மைக்குள்ள பங்கு கேட்கேன்.
நினைச்சாலே சிரிப்பா வருது. என்னது, அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு இப்பயே துட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு இந்த கூறுகெட்ட குக்கர் நான் பஜ்ஜியை வாங்கிக்கிறத பார்க்கல போல இருக்கு, அது துட்டு நினைச்சிட்டு இருக்கு. இந்த வசந்தி அக்கா கட்சி கட்சின்னு சொன்னது இது தப்பா புரிஞ்சிட்டு இருக்கு. சரி, அது எப்படியோ கொஞ்சம் பங்கு கொடுத்துருவோம். கொஞ்சம் பங்கு என்ன, முழுசாவே கொடுத்துருவோம். இனி பங்கு பிரிச்சா பத்தாது, முழுசாவே உங்ககிட்ட கொடுத்துடலாம்னு நினைச்சிட்டேன். முழுசாவே நீங்க வச்சிடுங்க.
இவ இவ்வளவு நல்லவளா, அதான் எல்லாருக்கும் இவ்வளவு பிடிச்சிருக்கு. நான் வேற தப்பு தப்பால நினைச்சிட்டேன் இவள. மிளகா பச்சை மாதிரி இருக்கு.
மிளகா பஜ்ஜே தான்
கட்சியில இருந்து கொடுத்தாங்கல்ல, அத தானே.
இதுதான் நீ அது.
என்னடா இது கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி, இதானே அது எப்படி பாரு, அதே மாதிரி இருக்கு. நல்லா இருப்ப விளையாடாத.
போதும். கட்சி கட்சின்னு கேட்டுச்சுல, எந்த கட்சி தெரியுமா? நாங்க எல்லாரும் சோத்து மூட்டை கட்சி. மத்த கட்சி மாதிரி துட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்க கட்சியில இந்த மாதிரி மிளகா பஜ்ஜி தான் கொடுப்பாங்க.
ரொம்ப thanks தங்கச்சி. இப்போதான் வீட்டுக்கு போனோன்னா ஒரு மிளகா பச்சி தின்னா எப்படி இருக்கும்னு நினைச்சேன். என் ஆசையை நிறைவேத்திட்டா என் அருமை தங்கச்சியே. Super, thank you.
என்ன இதுதான் கொடுத்து வைப்புங்கிறது.
கடைசியில ஒரு மிளகா பச்சைக்கு கூட குடுப்பனை இல்லாம ஆயிப்போச்சே.
எடி சிம்மா, ஏக்கா உள்ள வாக்கா. சின்ன பொண்ணு வசந்தி உள்ள வாங்க. ஏக்கா எல்லா இடமும் சொல்லியாச்சா? ஆமாட்டி, ஏகதேசம் எல்லார் வீட்லயும் கூப்பிட்டுட்டோம். இன்னும் வான் தெரு மட்டும் தான் முடிக்கணும் டி. அந்தால முடிச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
சிம்மு, எங்க அண்ணன் எங்க?
அவர் இவ்வளவு நேரம் இங்கதான் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. இடையில யாரோ போன் போட்டா போல. அந்தால எங்கேயும் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வரட்டின்னு போறாரு இப்பதான்.
ஆடு கிடக்கு கோழி கிடக்கு, அப்ப வந்து இப்ப வந்தேன்னு சொல்லிட்டு நீ யார கழிச்சு வந்த, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
ஆமாட்டி, சீக்கிரம் வந்துருட்டி. தம்பிட்ட சொல்லிருன்னு பிள்ளைய கூட்டு வந்துரு. ஆ சரிக்கா, காலையிலே வந்துருவேன். ஏடி, கல்யாணத்துக்கு ஊரெல்லாம் அழைச்சாச்சு, இனி என்னடி செய்ய போற? ஆமா சின்ன பொண்ணு, என்ன நடக்க போகுது ஒண்ணுமே ஓடல. நானும் அதான் இவ்வளவு நேரம் யோசிச்சிட்டே இருந்தேன். எனக்கு வீட்ல ஒரு சோழியும் நடக்கவே இல்ல பாத்துக்கோ.
சின்னப்படு, நீ சொன்ன வேலையெல்லாம் பாதியை முடிச்சிட்டேன், என்ன ஏதுன்னு கூட கேட்காம. ஆனா என்ன பண்ண போற மீதியே அப்படின்னு தான் ஒண்ணுமே புரியல.
வேற ஆவ ஆவ எனக்கு கதம் கதன் இருக்குடி. என்னடி செய்ய ஒண்ணுமே புரியல.
எங்க கவலைப்படாதக்கா, எல்லாம் நடக்கும்க்கா. நம்ம கையில பாதி இருக்கு, மீதி கடவுள் கையில இருக்கு. அதான் பாதியை நாங்க செஞ்சிருக்கோம், மீதிய கடவுள் தான் கண்ணெடுத்து பார்க்கணும்.
இப்படி பொத்தமதோ பேசினா என்னடி அர்த்தம்? எனக்கு ஒண்ணும் தெரியல. கடவுளே காப்பாத்து, அவ்வளவு மட்டும் தான் என்னால வேண்ட முடியும். ஆமா, தேவா என்னவோ யாழினிய பார்க்க போறேன்னு சொன்னேன்லடி. தேவா யாழினிய பார்க்க போனானா?
அது வேற ஒண்ணும் இல்லக்கா, நான் தான் சொன்னேன் ரொம்ப அப்செட் ஆகி போயிருந்தானா, சரி கொஞ்சம் போய் யாழினியை போய் ஒரு அஞ்சு நிமிஷத்துல பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ராஜேஷ் கூட அனுப்பி வச்சிருக்கேன்க்கா.
வேற ஒண்ணு இல்ல
அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, வேற ஒண்ணு இல்ல, வேற ஒண்ணு இல்ல.
உங்க அண்ணன் ஆஸ்பத்திரியில சீரியஸா கிடக்காருன்னு சொல்லு புஷ்பக்கட்ட. உண்மை சொல்லு, இல்லைன்னா நான் சொல்ல போறேன், எனக்கு வாயில கிடக்க மாட்டேங்குது.
ஆளுபடி இருக்கு கோபத்துல கடிச்சு துப்பிடுவேன்.
வாயில கிடக்காது வயிற்றுக்குள்ள கிடக்காதுன்னு என்ன பியாச்சி சிம்மிட்டெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னா உசுரை பண்ணாலும் சொல்ல மாட்டா. உங்ககிட்ட எல்லாம் உங்களை வச்சுட்டு ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்ககிட்ட என்ன சொன்னேன், இந்த விஷயத்தை புஷ்பா கிட்ட மூச்சு விட்டுறக்கூடாது சொன்னோம்னா அவ்வளவுதான். அடுத்தப்பல மயக்க அடிச்சு கீழ விழுந்து அடுத்த புஷ்பாவுக்காக ஐசில சேர்க்க வேண்டியதுன்னு சொல்லியிருக்கோம்ல.
சரி ஐயரே சொல்லலம்மா.
சொல்லி மட்டும் பாருங்க. ஒரு பக்கம் கல்யாண வேலை நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு தேவாவுக்கு யாழினிக்கு தான் கல்யாணம்.
அப்படியாட்டி எதுவும் பிரச்சனை பிரச்சனை வந்துடாதுல்ல?
ஒரு பிரச்சனையும் வராதுக்கா, கவலையே படாத. அதுக்கு ஏத்தாப்புல ட்விஸ்டுகள் வச்சிருக்கோம்ல நாங்க.
சரி, ஏதோ பிரச்சனை இல்லாம நல்லபடியா கல்யாணம் முடிச்சா எனக்கு அது போதுமா.
இதுக்கப்புறம் ஒயாம புலம்ப கூடாது. வீட்டுல போய் நல்லா சாப்பிட்டாமா, படுத்து நிம்மதியே தூங்கினமா, காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சமா, குளிச்சமா, நல்ல பட்டை உடுத்தனமா, ஜம்முன்னு கிளம்புறமான்னு வந்துரு.
சரிட்டி நீ சொல்லிட்டேல்ல, சந்தோஷம் தான். இப்பதான் நிம்மதியா இருக்கட்டி வாங்க போவோம். போயிட்டுறேன். சரிக்கா. என்ன வசந்தி, நம்ம தெருல இன்னும் ரெண்டு மூணு வீடு சொல்ல வேண்டியிருக்குல, போ நீ யாராவது.
இல்ல சிம்மு, யார்கிட்டயும் சொல்லலன்னு வச்சுக்கியா என் மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு.
என்ன வசந்தி?
யாழினிக்கு அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஐசில கொண்டு அட்மிட் பண்ணிருக்கா. பேச்சு மூச்சு இல்லாம போதம் இல்லாம கிடக்காரா. என்ன நடக்க போதோ யாது நடக்க போதோ தெரியல. இவ வேற ஒரு பக்கம் புரூடா விட்டுட்டு இருக்கா, நான் கல்யாணத்தை அப்படி நடத்தி போடுவேன் இப்படி நடத்தி போடுவேன்னு. ஆனா போற பக்கம் பார்த்தா கல்யாணம். சிம்மு, என்கிட்ட ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் உண்டு, உனக்கு தெரியும்ல. என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா கண்டிப்பா யாராவது ஒருத்தர் சொல்லி ஆகணும். இல்லைன்னா என் வாயிலையும் கிடக்காது வயிற்றுக்குள்ளேயும் கிடக்காது. அதான் யார்கிட்டயாவது சொல்லணும்னு நினைச்சேன், புஷ்பா கிட்ட சொல்லிடலான்னு என் வாய் வந்துச்சு. சின்ன பொண்ணு அடிச்சு நொறுக்கிடுவா, அதான் பயந்துகிட்டு ஒன்னு சொல்லிட்டேன். ஒன்ட்ட சொன்னா என் மனசு வேற இறங்குற மாதிரி தான். ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டோம்ல இனி மறந்துடுவேன். வாண்ட சொன்னா நீ யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் பத்தியா, அந்த தைரியம் சொல்லிட்டேன், நீ யார்ட்டையும் சொல்லிடாத, போயிட்டு வரேன்.
அட பாவி நாலு மணி, நல்ல வேலை என்கிட்டயே சொல்லுச்சே, வேற யார்கிட்டயும் சொல்லாம அது புஷ்பா கிட்ட சொல்லாம போச்சே. கடவுளே, நினைச்சாலே எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. எது எப்படியோ சின்ன பொண்ணு என்னவோ ஐடியா பண்ணிருக்கேன்னு சொல்லுதா. தேவாவுக்கு யாழினிக்கும் கல்யாணம் முடிஞ்சிடணும், அதுதான் நானும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.
சங்கீதா, சுமதி வாங்கம்மா, எல்லாரும் வாங்க, தாத்தா வாங்க. புஷ்பா, உன் மைனிகாரே உன் மோகனை கூட்டிட்டு வாரா. வாமா தம்பி, வாங்க தம்பி.
வாங்க மைனியோ, உங்களை நேத்தே வர சொல்லி இருந்தோம்ல. அண்ணன் எங்க? மருமனே எப்படி இருக்கியோ?
நேத்தே வரணும் தான் மைனி நினைச்சிருந்தேன், கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதான் சரி காலையில போமே அப்படின்னு கிளம்பி வந்தேன். என் புருஷே அங்க ஒரு கல்யாண வீடு எங்க ஊர்ல, அந்தல அங்கேயும் போகாம இருக்க முடியாது பத்தியில, அந்தல அங்க போயிருக்காரு. நானும் என் மோனும் இங்கே வந்தோம்.
அத்தை, சத்யா சோனிலாம் எங்க இருக்கிறாங்க? மண்டபத்துக்கு வந்திருக்காங்களா இல்ல வீட்டுல இருக்காங்களா?
ஏய், வந்தது வராதமா அவ்வளவு போட்டு கேட்டுட்டு கிடக்க.
சும்மா ஏரியாமா, அவங்கள பத்தி நான் கேட்காம வேற யாரு கேப்பா?
வீட்டுக்கு வா, உன்ட்ட என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்?
இவ்வளவு நேரம் மேக்கப்லாம் போட்டு எடுத்துட்டு எவ்வளவு நேரம் மருமனா கிளம்புறதுக்கு? ரெண்டு பேரும் இப்பதான் உள்ள போறோம்ல மண்டபத்துக்குள்ள, போங்க போய் பேசிட்டு இருங்க.
இல்லை வால.
அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டா, எங்க வந்து கோவப்படணும்னே தெரியாது.
ஏக்க எல்லாரும் ஏகதேசம் வந்துட்டாவோ, மண்டபத்துக்குள்ள போகுமாக்கா?
ஆமாடி, தாலி கட்ட வர நேரம் ஆயிட்டு பத்தியா, உள்ள போய் என்ன ஏதுன்னு பாப்போம். பாத்தியா பஞ்சு செல்ல தாயி, நல்ல கல்யாணத்தை ஃபோல்ஸ் எல்லாம் நடத்தா பாடு போடல பாடுதா பத்துமா இருக்காத பின்ன பொண்ணு நூறு பவுன்ல கொண்டுட்டு வந்திருக்கு. ஏக்கா பொண்ணுக்கு அப்புறம் ஆள் அணக்கத்தையே காணல. செல்ல தாயி இந்த காலையில இந்த தாலி கட்ட நேரம் தான் அவர் யார பிள்ளை இருந்தது இறங்கு வரேன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டவ நம்ம தெருவுல கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்துருவாருன்னு நினைக்கேன். என்ன மக்களே எப்ப வந்து இப்பதான் வரியோ?
ஆமாம்மா, இப்பதான் வாரேன்.
புருஷன் எங்க நாத்து?
பஞ்சபடி என் புருஷன் ராத்திரி முழுக்க கல்யாண வீட்டுல தான் கிடந்திருக்காரு. காலையில வந்து குளிச்சாரு, அந்தல ஒரு புது துணி எடுத்து மாட்டினாரு, அந்தல இங்க வந்துட்டாரு. எங்க நிக்காருன்னே தெரியல. நான் மட்டும் தான் வந்தேன்.
நாத்தனா வரலையாக்கா?
விளையமச்சி அவளும் அவ புருஷன் வந்து சேருவாவோ.
என்ன உன் புருஷன் உன்னை தேடிட்டு கிடக்கிற அண்ணா பாரு, அண்ணா வாராரு.
வாவ், யாரா இது புது பொண்ணு?
போங்க மாமை.
கல்யாணத்தன்னைக்கு கூட இவ்வளவு சூப்பரா இல்லையே, இன்னைக்கு ஜம்முன்னு இருக்கியா, சூப்பரா இருக்க. ம்
சும்மா இருங்க மாமை, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு கிண்டல் தான்.
ரசபதம் சொல்லுதே, நான் என்ன பொய்யா சொல்லுதே?
மாமை காலையில வந்து காக்கா குளியல் போட்டு ஓடுனிய, ராத்திரி எல்லாம் தூங்குறீங்களா எப்படி பத்மாக்கா வீட்ல? இல்லன்னா விடிய விடிய நீங்க மாப்பிள்ளை எல்லாரும் உட்கார்ந்து ஒரே கதை தானா?
கல்யாண வீடுனாலே எங்க பரபரப்பா தானே இருக்கும். தூங்கவே இல்ல, ஒரு பொட்டு கூட கண்ணு அசரல. முழி முழின்னு முழிச்சிட்டே இருந்திருக்கேன் காக்கா முட்டை மாதிரி. விடிய விடிய வருத்தப்படாத வாலிபர் சங்க கூட்டம்லாம் சேர்ந்து ஒரே ரகலதான்.
மாமாய் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? என்ன சொல்லுனே தெரியல. என்ன மாமாய் நடக்குங்க?
அதை பத்தில நீ கவலைப்படாத, நல்லதே நடக்கும் நினை.
என்ன மாமாய் எனக்கு ஒண்ணுமே புடிபடல. இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
அதெல்லாம் நடக்குது நடக்கும்.
அண்ணி எங்க?
உங்க அண்ணி வசந்தியக்கா எல்லாரும் பொண்ணு ரூம்ல தான் நின்னு மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. சரி, அப்ப பத்தி என்ன தேடிட்டு இருக்காத, நான் அங்கங்க ரொம்ப பிஸியா இருந்துட்டு இருப்பேன். அப்புறம் போட்டோ எடுக்கும்போது உன்னை கூப்பிடுறேன் என்ன?
ம் சரி மாமாய். என்ன நடக்க போதோ யாது நடக்க போதோ ஒரே மர்மமா தான் இருக்கு.
தேவா, என்ன தேவா இப்படி நின்னுட்டு இருக்க? நேரம் ஆயிட்டே இருக்கு. உங்க உங்க அம்மா வேற கூப்பிட்டுட்டே இருக்காங்க. தேவா, எல்லாம் நல்லதே நடக்கும்னு நினை. போதும் சித்தப்பா, இந்த வார்த்தையை கேட்டு கேட்டா எனக்கு நம்பிக்கையே போயிட்டு. ராசப்பண்ணே, யாரா இருந்தாலும் இந்த சூழ்நிலையில இப்படிதான் பேச தோணும். நம்மளுக்கெல்லாம் நல்லபடியா சந்தோஷமா கல்யாணம் முடிஞ்சு, அதனால இந்த வருத்தங்கள்லாம் நமக்கு தெரியல. அதுவும் சரிதான், அவன் நிலைமையில யாரா இருந்தாலும் இப்படிதான் பேச தோணும்.
தேவாமா என்ன மக்களே அங்க நேரம் ஆயிட்டே இருக்கு, நீ துணியை மாத்தாம இப்படி நின்னுட்டு இருக்க, ஆள் அசந்து போய் நின்னுட்டு இருக்க.
பத்மக்கா ராத்திரியெல்லாம் தூங்கல பாத்தீங்களா, முழிச்சே இருந்தாம்ல, அதான் கொஞ்சம் அசந்தாப்புல இருக்கான். துணியை தான் மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து டக்குன்னு நீங்க வந்துட்டீங்க.
அப்படியா?
மைனியா, நீங்க ஒண்ணும் பயப்படாதியா, பயலுக்கு ராத்திரி முழுக்க ஒரே கல்யாண கனவு தான்.
சும்மா இருங்க குழந்தை, உங்களுக்கு எப்ப பாரு கிண்டல் தான்.
என்ன மைனிய கிண்டலு, அதெல்லாம் கடந்தானே நாங்கெல்லாம் வந்திருக்கோம். அவன் ராத்திரி முழுக்க ஒரே தூங்கல, ஒரே கல்யாணத்தை பத்தி தான் ஒரே கதை விட்டுட்டே இருந்தானா. நாங்களும் அப்படிதான் கூட கிடந்து கும்மாளம் அடிச்சு கடைசியில் ராத்திரி முழுக்க தூங்கவே இல்ல. ஒரு பொட்டு கண்ணாசரெல்லாம் பாத்துக்கோங்க.
ச- சரி மக்களே, துணியை மாத்திட்டு வா. அடுத்தப்பல மேடைக்கு வந்தோடனே கல்யாண பட்டு வேட்டி சட்டை எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதை அடுத்தால மாத்தணும் பத்தியா, நீ யாராயிரம் அப்படி இப்படின்னு அதான் சொல்லுதேன். சீக்கிரம் வாப்பா.
ஆ சரிம்மா. என்ன இந்த பாரு தேவா, கல்யாணம் முடிஞ்சிட்டா தாலி கட்டிட்டியா? இல்ல இல்ல. சரி தேவா, ட்ரெஸ்ஸை மாத்து. மணமேடைக்கு போனோன்னா உங்க அம்மா சொன்ன மாதிரி கல்யாண பட்டு வேட்டி சட்டை தருவாங்க, அதை ரெண்டாவது வந்து உடுத்த வரணும். நீ யாரா இருக்கு, அதுக்குள்ள ஏதாவது நடக்கும். ட்ரெஸ்ஸை மாத்து போ.
என் கண்ணே பற்றும் போல இருக்கம்மா. என்ன ஒரு பேரழகியா இருக்கா. ஆன்ட்டி ரொம்ப புகழாதீங்க. இவ்வளவு நாளும் மருமலை மருமலை என்ன கூட்டிட்டு இருந்தேன். இப்போ என் வீட்டுக்கு எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல. ஒளியேத்ததுக்கு வரப்போற மருமலை, நீ நல்லா இருக்கணுமா. Thanks aunty. மருமலை, உங்க அப்பா என்ன காலையிலேயே? டாடி லேண்ட் ஆயிட்டாங்க. இன்னும் டூ மினிட்ஸ்ல மண்டபத்துக்கு வந்துருவாங்க. அது போதுமா, நான் எங்க லேட்டா வந்துருவாரோன்னு நினைச்சேன். சரி, இந்த உனக்கு அடுத்தால ஒரு பட்டு தருவாங்க கல்யாண பட்டு. அதை மாத்திட்டு வர்றதுக்குள்ள நேரம் சரியா இருக்கும். உங்க அப்பாவும் வருவாரு, அந்தால மனசார வாழ்த்துவாரு. பிள்ளைக்கு தாலி கிட்ட பாக்கண்டுமா. சின்ன
என்ன நாலு மணி சொல்லுங்க.
சின்ன பொண்ணும் ரெடி, மாப்பிள்ளையும் ரெடி. அடுத்தப்பல என்ன நடக்க போகுது?
ம், அடுத்தப்பல என்ன நடக்கும்? கல்யாணம் தான்.
வர விளையாடாத.
நாலு மணி அமைதியா இருங்க, நடக்குது நடக்கும்.
அதான் என்ன நடக்கும்னு சொல்ல
சொல்லியாச்சுல, நடக்குது நடக்கும். அதுதான் சஸ்பென்ஸ். அது அடுத்த வீடியோல தான் வரும்.
சொந்தங்களே, சின்ன பொண்ணு வேற சொல்லிட்டா ஏதோ சஸ்பென்ஸ் இருக்குன்னு. என்ன நடக்க போதோ யாது நடக்க போதோ எனக்கு ஒண்ணும் புரியல. கல்யாணம் மாப்பிள்ளையும் ரெடி ஆயாச்சு, பொண்ணு ரெடி ஆயாச்சு. இனி நடக்க போது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அடுத்த வீடியோல அந்த சஸ்பென்ஸ் பாப்போம். பாய் சொந்தங்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. நம்ம ஆஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முக்கியமா ஏன் சார் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க.
சொந்தங்களே, நம்ம ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நம்ம கிட்ட பதினாலு வகையான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன் மெசேஜ் போடுங்க. அதை பத்தின டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்த கலகலப்பான வீடியோல சந்திப்போம் சொந்தங்களே.